கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பழிக்கு பழிக்கும் இப்படி தான் எனக்கும் வலிச்சுது அப்படின்னு காட்டுறதுக்கும், டேய் இவ்வளோ பெரிய அறிவோடு இருந்தால் நான் என்ன செய்ய முடியல? நீங்கள் வலியை தலைகீழ நின்னாலும் இன்னொருத்தருக்கு காட்ட முடியாது. உங்கள் வலியை இன்னொருத்தருக்கு என்ன பண்ண முடியாது? தலைகீழ. நீங்கள் அனுபவித்த ஒரு வலி இது இல்லை, அதுவும் அதை இன்னொருத்தருக்கு காட்டுறன்றீங்களே, அதுவும் ஒன்று கிடையவே கிடையாது. இப்போது ஒரு ஆம்பளைக்கிறான், நீ என்னாடி உன்னத்தனை வச்சுங்கிற, நான் போய் உன்னத்தை வச்சுக்கிறேன்றேன்னு வச்சுக்கோ, சும்மா சொல்கிறேன், பழிக்கு பழி. நான் உன்னத்தனை வச்சுக்கினா உனக்கு எவ்வளோ வலி இது பாரு. ஒரு கணக்கு டீச்சர் கணக்கு ஒரு ஞாபகத்து வருது. ஒரு மனுஷன் எனக்கு சொன்னான், ரெண்டு பேர் கணக்கு டீச்சருங்க, அதாவது கணக்கு பாடம் சொல்லி தருவாங்க, ஆம்பளை பொம்பளை. டீச்சர்னா ஆம்பளை, வாத்தியார்னா பொம்பளை எல்லாம் இல்லை, ரெண்டு பேருமே ஆம்பளை பொம்பளை, கணவன் மனைவி. கணவனுக்கு 40 வயசு, கணவனுக்கு மனைவிக்கு 35 வயசு. மனைவிக்கு என்ன வயசு? 35 வயசு. இப்போது ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க, குடும்பம் நடத்தினுங்கிறாங்க. 18 வயசு பொண்ணு வந்து வேலைக்கு வரா அவங்க வீட்டுக்கு, சமையல்காரி. அதே மாதிரி ஒரு 25 வயசு உள்ள ஒரு ஆள் வந்து வேலைக்கு வரான், டிரைவராக. இவங்க ரெண்டு பேரும் மாநாட்டுக்கு போனோம் தனித்தனியாக, வேறு வேறு மாநாடு, வேறு வேறு இடத்துல. ரெண்டு பேரும் வேறு மேக்ஸு தான், ஆனால் ஸ்கூல் வேறுன்றதால வேறு வேறு இடத்துக்கு ஒரு பார்ட்டிக்கு போனோம், ஒரு 2 நாள் தங்குற மாதிரி. என்ன சொல்கிறேன், இந்த பொம்பளை டிரைவர் இட்டுன்னு போங்க, டிரைவரை நீட்டுன்னு போ, வேலைக்காரி நான் இட்டுன்னு போகிறேன். அதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன் பண்ணிக்கினாங்களாம். 40ல் 18 போவாது, போவாது தானே, என்ன முயற்சி பண்ணாலும் போவாது. என்ன 48 40 30 18ல் இந்த மாதிரி போவாது சில விஷயங்கள்லாம். கேள்வி என்ன, பழிக்கு பழி வாங்கினா என்ன ஆகும்? பழிக்கு பழி வாங்கினா என்ன ஆகும் சொல்லுங்கள், என்ன ஆகும் பழிக்கு பழி வாங்கினா? என் பொண்டாட்டி எங்கன்னா போய் புள்ள வாங்கிட்டு வந்துட முடியும்? நான் எங்கன்னா போய் புள்ள வாங்கிட்டு வந்துட முடியும்? பழிக்கு பழி வாங்குறேன், நீ என்ன கர்ப்பம் ஆகிட்ட, நானும் என்ன பண்ணுறேன் போய், நான் விடி விளக்காக இருக்கிறேன், நான் கர்ப்பமாக முடியும்? ஏன்?
கர்ப்பம் யாரால் மட்டும்தான் ஆக முடியும்? எப்படி பழிக்கு பழி வாங்க முடியும்? இங்கே அப்படி இல்லையே, அப்படி இருக்குதே, அப்படி ஒன்று இருக்குது இல்லையே. பழிக்கு பழியெல்லாம் வாங்க முடியாதுங்க. அந்த முயற்சியை விட்டுருங்க. பழி வாங்க முயற்சி உங்கள் வாழ்க்கையில் தோல்வியை தான் தரும். நீங்கள் உங்களை இழந்துடுறீங்க. நிறைய வாட்டி நான் சொல்லிடுறேன், ஹெல்மெட்டு போட்டுன்னு போனேன் நான். ஏன்னா குறிப்பாக ஹெல்மெட்டு முக்கியம். போனால் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. 7:03 கார்டு அடிக்கணும். அந்த அது ஒரு ஃபேக்ட்ரி போகிற கிட்ட ஒரு 3 நிமிஷம் நின்னா கூட முடிஞ்சிச்சு கதை. கார்டு அடிக்க முடியாது. அந்த அந்த வேகத்தில் போய் ஆட்டோ வரன் குறுக்க வந்துட்டான். குறுக்கெல்லாம் வரல அவன் ஆட்டோவில் கரெக்டாக வரான். அந்த இடம் நான் பார்க்காம நான் போகிற வேகத்தில் போய் இஷ்டம் அந்த சைடு மிரர் வந்துச்சு. அவன் கடங்கன்னு இறங்கி வந்து ஹெல்மெட்லேயே அடிச்சான். நான் பண்ண வண்டி ஓட்டுனே வந்துட்டேன். ஏன்னா என்னுடைய டார்கெட்லாம் கார்டு அடிக்கணும் மட்டும்தான். அவன் ஆட்டோவில் இருந்தானே, இறங்குனானே, நம்மள அடிச்சிட்டானே, நம்மள அவனை அடிக்கணும். ஆட்டோ நம்பரையோ ஃபோனையோ நான் எதுவுமே யோசிக்கணும் இல்லை. அவனா என்ன எம்ஐடி வச்சுருந்தேன், ஒரு கால் நம்பர் வச்சுருந்துருக்கலாம், சாயந்தரம் வந்தால் பார்த்துக்கலாம்னு நினச்சேன் நான். வரல, அது ரெண்டாவது விஷயம். பட் நான் போயிட்டேன், அடி வாங்கினேன். ஒருவேளை தலையில் வச்சிருந்தா கோவம் வந்திருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். தலையில் வச்சிருந்தா கூட போயிட்டு தான் இருப்பேன். ஆனால் அவ்வளோ கோவம் கொண்டு அடித்தான் அவன். கை அவனு தான் வச்சுருக்கோம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? உங்கள் டார்கெட் மிஸ் ஆகிடும். நீங்கள் வாழ்க்கையில் உங்களை பழி வாங்குற உணர்ச்சி உங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணல, இலக்கு நோக்கி நகரல. இப்போ என்ன இருக்குது, எனக்கு சில திருச்சிற்றம்பலத்துக்கு போயிட்டு ஒரு சங்கம் சேர்ந்து எனக்கு வந்து எதிர்த்து போனாங்கன்னா அவங்கள கூட சண்டை போட்டுருந்தா நான் என்ன ஆவேன்? வேலையாக பாருங்கள். ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்தவங்கெல்லாம் பாவம் முட்டாள்தனமாக என்கிட்ட சொல்லிட்டாங்க. நான் அந்த ஆளே இல்லை, அவங்களுக்கு நான் எதிரே இல்லை. அவன் மனுஷன் நான் பார்க்குறேன், அவன் கருணையாக பார்க்குறேன் நான். டேய் அவனுக்கு புத்தி தெரிஞ்ச பேர் அவனை கேட்டு நீ என்ன பண்ணுங்களேன்னு கூட சொல்லிட்டேன். அது அவனுக்கு அந்த பக்கம் சிந்திக்கலன்னா அது அவன் தப்பு, அது பிரச்சனை கிடையாது. அவனை கூட சண்டை போடுறது வேலையான் பாரு. இந்த காட்டுறது பழி வாங்குறது எல்லாம் ஒன்று தான். வலியெல்லாம் யாருக்கும் காட்ட முடியாது. நீ பட்னியாக இருந்து நீ வலின்னு சொல்லி இருப்ப, அவன் பட்னியாக இருந்து உபாசம்னுவான். அவன் உபாசம் ஜபம் பண்ணுறதுக்காக பட்னியாக இருப்பான். அவங்ககிட்ட போய் காட்டுவே என்ன பட்னியாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன் சிறைச்சாலையிலேருந்து எனக்கு ஒரு அங்கே நிறைய நண்பர்கள் உண்டானாங்க. அவர் சொன்னாங்க, நீ வெளியே போய் செக் பண்ணி பாரு, கொழுப்பே இல்லாமல் ஆகிட்டு இருக்கோம் ரத்தம் உடம்புல. 70 நாளில் உங்கள் உடம்பு புதுசாக ரீட்ரீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் வெளியே போனீங்கன்னா ஆரோக்கியமாக ஆகிட்டு இருப்பேன். ஒருத்தர் வந்து காமிச்சார், இதான் என் பேண்ட்டு, நான் வரும்போது இப்படி இருந்தேன்னு கையை உள்ளே விட்டு காமிச்சார். நீங்கள் சிரிக்கிறீங்க, அப்போ அழ வந்தது எனக்கு. புரியுதா? பழிக்கு பழியெல்லாம் வலி உணர்த்தெல்லாம் கிடையாது.
அப்படிலாம் சாத்தியமே இல்லை. அந்த மாதிரிலாம் கொஞ்சம் முடியாது. நீங்கள் சினிமா பார்த்துட்டுலாம் செக்ஸ் பண்ணலாம்னு நினச்சிக்கிறீங்க, அது சாத்தியமே கிடையாது. சும்மா அதெல்லாம் அது வேறு. அது மாதிரிலாம் நீங்கள் பண்ண முடியாது. உங்களுது உங்களுதே மாதிரி தான். உங்கள் அன்பு, உங்கள் அரவணைப்பு, உங்கள் பேச்சு, உங்கள் முத்தம், உங்கள் பார்வை, உங்கள் நெருடல், உங்கள் கிள்ளல், உங்கள் துள்ளல் எல்லாம் யாருது தான்? It's your own. அடுத்தவங்களை பார்த்தெல்லாம் ஒரு மிளகா உனக்கு கடி காரமாக இருக்கிற மாதிரி எனக்கு காரமாக இருக்காது. ஒரு பச்சை மிளகா உனக்கு காரமாக இருக்கிற மாதிரி எனக்கு காரமாக இருக்காது. எனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு பிடிக்கும். வண்ணங்கள்லாம் எல்லாம் வண்ணம் கடவுளால் படைச்சது தான். ஒருத்தருக்கு ஒரு காரணம் வண்ணம் பிடிக்கும், ஒருத்தருக்கு ஒரு வண்ணம் பார்த்தா வெறுப்பாயிடும். இந்த மாடு ஒன்று வச்சுன்னு கூட எனக்கு பிடிச்சி காட்டுவானுங்க, அது இப்போ என்னவோ காட்டுறான் பயந்துன்னு ஓடும். ஏதோ ஒரு படத்தில் சிவப்படம் கட்டினாக்கா மாடு முரலும் மிரளும். இந்த மாதிரிலாம் மாற்று மாற்றாக தான் இருப்பாங்க. அதனால் ஒருத்தருடைய அனுபவத்தை இல்லை ஒருத்தருடைய உணர்வை இன்னொருத்தருக்குன்னா பண்ண முடியாது, காட்ட முடியாது. அதெல்லாம் போய் ஒரு உனக்கு வெறி அடுத்தவங்களை பழி வாங்கணுன்ட்டு நேரம் இல்லை. உனக்கு நேரம் தான் பழி வாங்கினாரு. ஆனால் பாவம் நீ உன் நேரத்தை உனக்கு செலவு பண்ண போறியா அடுத்தவங்களுக்கு செலவு பண்ண போறியான்னு முடிவு பண்ணிக்க. அதனால் பழி வாங்குறது, வலியை காட்டுறது, அவனுக்கும் அதை காட்டினேன், அதெல்லாம் காட்டுறதுக்கு ஆளுக்குறாங்க. உன் வேலை இது இல்லை. முதல்ல நீ காட்டினே பாரு, வழியை காட்டுறேன்னு சொல்லி அவன் வேறு எதனா வழியை காமிச்சிட்டு போயிடுவான். அப்படி தானே? ஆமாம், ஒயர் சிவி கரண்ட் வைக்கலான்னு சொல்லி வாயை கட்சி அவன் சேர்த்து விட்டுருப்பான். உனக்கு சாக்கு வச்சு சாக்கு எப்படி அடிக்கும்னு காட்டுறேன்ட்டு பல்ல கட்சி இழுத்துருப்பார். அவர் என்ன பண்ணிட்டுருப்பாரு? பரமபிதாவை போய் பார்த்துன்னு இருப்பார். அதனால் அடுத்தவங்களுக்கு துக்கம் தரலாம், அடுத்தவங்களை வேதனை பத்தலாம்னு நினைக்கிறது குற்றம். உங்களுக்கு வேதனை பத்தினா கூட நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அது பாவம் அப்படி தானே பண்ணுறோம். அது தெரிஞ்சுட்டு தான் என்ன பண்ணாது. நாய் கட்சிச்சுன்னு நமக்கு அடிக்க முடியாது. நான் என்ன கட்சிச்சிங்க, என்னால் பொறுக்க முடியல, அதுக்கு வழியை காட்டுறேன்ட்டு கூப்பிட்டு தொடையா பார்த்து கச்சேன். என்ன உன்னை விட ஒரு அறிவாளி இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.